மட்டுமே நடிப்பேன் என்ற ஒரே உறுதியோடு தன்னுடைய காலம் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் அவர் இன்னைக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம் திரைத்துறையில சொல் ஒன்று செயல் ஒன்று மேடைக்கு மேடைக்கு பேசுவாங்க ஆனா பாத்தீங்கன்னா வெளி வெளிப்படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க ஆனா கேப்டன் ஒருவர் தான் தன் சொல் என்னவோ அதையே தன் செயலாகவும் நிரூபித்து அதே போல வாழ்ந்து காட்டியது ஏதாவது அட்வர்டைஸ்ல அட்வர்டைஸ்மென்ட்ல கேப்டன் அடிச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா வெட்டி வெட்டி அட்வர்டைஸ்மென்ட் கோகோலா குடிக்கிறது ஜுவல்லரி அட்வர்டைஸ்மென்ட் ஏதாவது ஏ கேப்டனுக்கு என்ன வாய்ப்பு வரல நீங்க எல்லாம் நினைச்சிருக்கீங்களா நான் கூடயே இருந்து பார்த்தல அத்தனை வாய்ப்புகளும் கேப்டனை தேடி வந்ததுதான் ஆனால் என் மக்களை தவறான வழியிலே என்னைக்கும் நான் கொண்டு செல்ல மாட்டேன் என்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உபயோகித்தார் நம்ம தலைவரே சொல்லிட்டாரு அப்ப அதுக்கு நல்லதா தான் இருக்கும் அது கரெக்டா தான் இருக்கும் நீங்க என் மக்களை நான் தவறான வழியில் வழி நடத்த மாட்டேன் நீங்க ஒரு எத்தனை கோடி கொடுத்தாலும் என் மக்களுக்கு இணை அந்த காசு கரையாக தீர்மானமா இருந்தார் உறுதியாக இருந்தார் எல்லா இடத்துலயும் நீங்க அவரை பார்த்திருக்கீங்க என் மக்களே என் மக்களே என் மக்களேன்னு சொல்றதை தவிர வேற ஏதாவது சொன்னார நான் உங்களுக்காக தான் இருக்கிறேன் உங்களுக்காக தான் வாழ்கிறேன் உங்களுக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பித்து இருக்கிறேன் என்று என் மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு உன்னத தலைவர் நமது கேப்டன் அவர் பெண்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையை கொண்டவர் இப்ப சொன்னாரே அவர் பேசினாரே என் மனைவி நிழல் சக்தி இல்லடா நிஜ சக்தி என்று அது என்ன பார்த்து சொன்னாரு நீங்க நினைக்கிறீங்களா கிடையவே கிடையாது என் ரூபத்தில் வாழும் அத்தனை தாய் குலங்களின் ரூபமாக என்னை பார்த்ததின் விளைவாக என் தாய் குலங்களின் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையை பொறுத்துதான் அந்த வார்த்தைகள் அவர் வாயில வந்திருக்கிறது கேப்டன் பிறந்தவுடனே அவங்க அம்மா ஒரு வயசு கேப்டன் இருந்தப்பவே மறைஞ்சிட்டாங்க கேப்டன் தாய் பாசம் இல்லாமல் வளர்ந்தவர் உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு நான் சொல்றேன் என் தாய் குலங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க நிறைய பேருக்கு வரலாறு தெரியாது கேப்டனை நான் திருமணம் செய்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அவரோட வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மனைவியாய் நான் வாழ்ந்ததை விட தாயாக தான் அவரின் தாயாக தான் நான் வாழ்ந்திருக்கிறேன் விஜய பிரபாகன் சண்முக பாண்டியனுக்கு மட்டும் நான் அம்மாவ என்னுடைய செல்லா குட்டி தான் அவரை என் கேப்டனின் தாயாக தான் நான் வாழ்ந்திருக்கேன்

ஒரு தாயாக தான் எந்தளவு கடுமையாக முளைக்கக்கூடியவர் என்பது என் தாய்ப்புலங்களுக்கு தெரியும் காலையில ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா மிட் நைட் தான் வருவார் நடுராத்திரி தான் முளைத்தவர் ஒரு வருடத்திலே பதினான்கு படம் பதினைந்து படம் ரிலீஸ் பண்ணணும்னா எந்த அளவு அவர் கடுமையாக உழைச்சிருப்பார் என்பதை நீங்களே பார்த்துக்க அப்ப மாசத்துக்கு ரெண்டு படம்னா அப்ப எந்த அவர் உழைப்பை கொண்டிருப்பார் என்பதை சிந்திச்சு பாருங்க நாங்க வாழ்ந்தது முப்பத்தி இரண்டு வருஷம் ஆனா என்னுடன் அதிகமா இருந்ததை விட ஷூட்டிங்ல தான் கேப்டன் அதிகமா இருந்திருக்க அந்த அளவு ஒரு கடுமையான உழைப்பால் அவர் மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சு வந்தாலும் அவருக்காக நான் முடித்திருந்து அவருக்கு சூடா சாப்பிடறதுதான் பிடிக்கும்ன்றதுனால எங்க மேல ரூம்லயே ஒரு சின்ன கிச்சன் ஒண்ணு வச்சிருந்த முடித்திருந்து அவருக்கு மிகவும் பிடித்தது தோசை அந்த நேரத்துல அது மூணு மணியா நாலு மணியா இல்ல எனக்கு முக்கியம் எனக்கு என் கணவர் முக்கியம் அதனால அந்த நேரத்தில் சூடாக அவருக்கு வேண்டிய உணவை அவருக்கு உணவளித்து

அவங்களுக்கு டைப் பண்றது நெய்ஸ் கட் பண்றதெல்லாம் ஒரு வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா இது எப்ப தொடங்குறது தெரியுமா திருமணம் ஆகி மறுநாள் கேப்டன் இல்லத்திற்கு நான் மகள் மணமகளாக அடி எடுத்து வைத்த மறுநாள் ஷூட்டிங் போனோம் உனக்கு ஹேர் கட் பண்ண தெரியுமான்னு கேட்டாரு கேப்டன் என்கிட்ட பண்ணுவேன் உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண வேண்டும் அப்படி அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான்

இதுல எந்த மாற்று இல்லை என்பதை உங்க கிட்ட நான் அது போல ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு கொடி அறிமுகப்படுத்தினாலும் அது என் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா என்பதை யோசிச்சு தான் கேப்டன் செய்தார் அதே போல இன்னைக்கு மகளிர் தினம் நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கு ஆனாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கென்று ஒரு மகளிர் அணியை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு சீருடியை கொடுத்து ஒரு கண்ணியத்தோடும் கட்டுப்பாட்டோடும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவு அந்த மகளிர் அணியை சிறப்பாக கடமையோடு செய்தவர் நமது கேப்டன் அவர்கள் நான் வந்து பார்த்திருக்கேன் இன்னைக்கு ஒரு மாநாடு ஒரு பொதுக்கூட்டம் அந்த அளவு ஒரு மதிப்பு அந்த சீரியடைக்கு எடுக்கிறது என்பதை நாம மறந்துடக்கூடாது